இது உங்கள் Tamil power news. Tamil power news ஆதரவளித்து வரும் நேயர்களுக்கும் பொதுமக்களுக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அவங்களுடைய வாழ்த்துரை பயன்படும். அந்த வகையில் வாழ்த்துரை வழங்குவதற்காக வினாடி தோறும் வியப்பை தரும் நம்முடைய கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர், இணை பதிவாளர், மேலாண்மை இயக்குனர், திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி திருமதி சுபாஷினி அம்மா அவர்கள் வாழ்த்துரை வழங்க உங்கள் முன்.
அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியான இந்த தருணத்துல உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் இந்த இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நம்மளை ஊக்குவித்து இந்த கல்லூரியை ஒரு வளர்த்தெடுத்த நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு அமைச்சர் கண்ட கனவு தான் இந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், இந்த கல்லூரியா இருக்கட்டும். இந்த இந்த தொகுதியில எவ்வளவோ ஒரு திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் இந்த கல்லூரிங்கிறது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு அவுட்புட் கொடுத்துட்டே இருக்கும். நல்ல மாணவர்கள் வெளியில வரணும், நல்ல ரிசல்ட் தரணும், நீங்களும் வந்து மாவட்ட ஆட்சியர் ஆகணும், பெரிய அளவுல வளரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். ஒரு நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு ஜ ஜப்பானிய பழமொழியில மீன் கொடுக்கறத காட்டிலும் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அது போலதான் நீங்க வந்து உங்களுக்கு கல்வியை கொடுத்தாச்சு, நீங்க இதை வச்சு வளர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கம்தான் நம்ம அமைச்சருடைய நோக்கம் இன்னைக்கு வந்து நினைவாகி இருக்குது. இன்னும் ஒரு ஒரு சில மாதத்துல நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு கல்லூரி, நம்ம சொந்த கல்லூரிக்கே போக போறோம். அப்படி இந்த இந்த முதலாம் ஆண்டு மாணவர்கள் ஒரு எல்லாருக்கும் நல்லா அமைச்சர் வந்து எழுந்து நின்று உங்களுடைய நன்றியை வந்து சொல்லலாம். கண்டிப்பா எழுந்து நின்று கைத்தட்டி நமக்கு வந்து ஒரு ஏன்னா எங்களுடைய கூட்டுறவு அமைப்புகள்ல வந்து நம்ம லோன் கொடுப்போம், பேக்ஸ் இருக்கும், பேங்க் இருக்கும், இந்த போல தான் இந்த மாதிரி ஒரு கல்வித்துறையில சேவை செய்யறது இது போல இதுதான் எங்களுக்கு ஒரு முதன்முறையான ஒரு முதன்மையா இருக்குது. இது அமைச்சர் மூலமா எங்களுக்கு நிறைவேறுகிறது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. எவ்வளவோ நம்ம வந்து எந்த உதவி பண்ணாலும் இந்த உதவி வந்து ஒரு பெரிய எல்லா குடும்பத்திலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அமைச்சர் நிறைய உதவி பண்றாங்க. அதுல இந்த உதவி வந்து ஒரு பெரிய உதவியா நான் நினைக்கிறேன். நாங்களாம் வந்து ஒரு சாதாரண பள்ளியிலேருந்து தான் வந்தோம். எங்க அப்பாலாம் ஒரு ஆசிரியர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து படிப்பு தான் எங்களை வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில நிப்பாட்டி இருக்கு. இதே போன்ற படிப்பை நீங்களும் ஒரு ஆயுதமா எடுத்து நாளைக்கு ஒரு சிறந்த ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல குடிமகனா வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கூட்டுறவுத்துறையுடைய விருப்பம். அதை எல்லாரும் நிறைவேற்றுவீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாம் நாங்கள் வந்து அமைச்சருக்கு வந்து உறுதி சொல்லுங்க. நீங்க வந்து எங்களுக்கு இந்த கல்லூரிக்கு நீங்க என்ன பெருமை சேர்க்கணும், யூனிவர்சிட்டி ரேங்க் உங்களுக்கு என்னென்ன ஒரு ஆற்றல்.
இருக்கோ இந்த ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு கூட ஒரு பேச்சு போட்டியில் ஒரு மாணவன் வந்து ப்ரைஸ் வாங்க போகிறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கோ அதை நீங்கள் முன்னாடியே வந்து சொல்லிடுங்க. அதை நாங்கள் வளர்த்து இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன தயக்கம் இல்லாமல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு நான் படிக்கணும் விரும்புகிறீங்களா, இல்லை நான் வந்து ஸ்போர்ட்ஸில் இது பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து உதவி புரிகிறோம். ரொம்ப நன்றி. Thank you so much.
பல ஆண்டுகள் முதல்வராக இருந்தாலும் இந்த ஆண்டு நம் கல்லூரியினுடைய புதுமுகம் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆரவாரம் கொள்ளாத அமைதியின் வடிவம், நாளும் ஒரு சிந்தனையை மாணவர்களுக்கு வழங்கும் நடமாடும் போதி மரம். அன்னாரை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம் நம்முடைய முதல்வர் முனைவர் கே பாலகுருசாமி ஐயா அவர்கள்.
மிகுந்த மரியாதைக்குரிய திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ் நெஞ்சங்கள் அனைவரது நெஞ்சத்திலும் ஐபி ஐயா என்று அன்பொழுக அழைக்கப்படக்கூடிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சிகள் துறையினுடைய அமைச்சர் ஐயா அவர்களை வணங்கி எனக்கான ஒரு சிறிய வாழ்த்துரையை நான் பேச விளைகின்றேன். அன்பிற்கினிய பெற்றோர்களே, அருமையான மாணவ செல்வங்களே, மேடையிலே வீற்றுள்ள ஐயா குருமூர்த்தி தொடங்கி கூட்டுறவுத்துறையிலே பணிபுரியக்கூடிய அத்துணை உயர் அதிகாரிகளே, அலுவலர்களே, அமைச்சர் ஐயா அவர்களோடு வருகை புரிந்துள்ள அவரது கட்சியினரை சார்ந்த கட்சியினர்களே, பஞ்சாயத்து தலைவர்களே, ஊரக தலைவர்களே, ஒன்றிய செயலர்களே, மாணவ செல்வங்களே, எங்களது கல்லூரியை சார்ந்த அருமையான ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை, வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அருமையான மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஒரு கல்லூரியை ஆரம்பிப்பது என்பது அரசாங்கத்திற்கு எவ்வளவு பெரிய கடினமான பணி என்பது நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய அவசியமில்லை. அந்த வகையிலே மாண்புமிகு ஐயா அமைச்சர் பெருமகனார் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அதிலே ஒரு சிறு பகுதி தொகையானது ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை அறிந்து அதிலிருந்து ஒரு எண்பது கோடி ரூபாய் அளவிலான தொகையை எடுத்து தான் சார்ந்த மாவட்டத்திலே தான் சார்ந்த மாவட்டமானது என்னதான் ஒருபுறம் வளர்ந்து பட்டிருந்தாலும் கூட தான் உள்ளபடியே சார்ந்துள்ள ஆத்தூர், நிலக்கோட்டை, ஒட்டன்சத்திரம், கொடைரோடு போன்ற அந்த பிராந்தியங்கள் எல்லாம் பெரும்பாலான குடும்பத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் பெரிதளவிலே உயர்ந்த இடங்களை அடையாத ஒரு சூழல் இருப்பதை அறிந்து அந்த மாணவ செல்வங்களது வாழ்விலே வளம் பெறச் செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு அந்த தொகையினை ஒரு கல்விக்கூடம் ஆரம்பிப்பதற்கு பயன்படுத்த முடியும் என்று உயர் அதிகாரிகள் குறிப்பிட்டதன் அடிப்படையிலே இந்த இடத்திலே இந்த கல்லூரி ஆரம்பிப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வந்திருக்கின்றார். அற்புதமான பெற்றோர்களே.